தமிழ்நாட்டில் அதிமுக அமைக்கும் அரசின் அமைச்சரவையில் பாஜக நிச்சயம் இடம்பெறும். கூட்டணி ஆட்சிதான் என்பதை மீண்டும் உறுதி செய்த மத்திய அமைச்சர் அமித்ஷா. விஜயின் தவெக உள்ளிட்ட சில கட்சிகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைக்க முயற்சி. ஆங்கில நாளிதழுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேட்டி. வினாத்தாள் கசிவு சர்ச்சை ஓய்ந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் தொடங்கியது டிஎன்பிஎஸ்சி குரூப் போர் தேர்வு. விஏஓ, இளநிலை உதவியாளர் உட்பட மூன்றாயிரத்து தொள்ளாயிரம் இடங்களுக்கு பதிமூன்று லட்சத்து எண்பத்து மூன்றாயிரம் பேர் தேர்வு எழுதுகின்றனர். குரூப் போர் தேர்வு முடிவுகள் மூன்று மாதங்களில் வெளியாகும். காலி பணியிடங்கள் அதிகரிக்கப்பட வாய்ப்பிருப்பதாகவும் டிஎன்பிஎஸ்சி தலைவர் பிரபாகர் அறிவிப்பு. குஜராத்தின் அகமதாபாத்தில் இருநூற்று அறுபது பேரை பலிகொண்ட ஏர் இந்தியா விமான விபத்தின் முதற்கட்ட விசாரணை அறிக்கை வெளியானது. எரிபொருள் செல்லும் வால்வு திடீரென ஆஃப் ஆனதால் இரண்டு என்ஜின்களும் செயலிழந்து விபத்து ஏற்பட்டதாக தகவல். செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெறவிருந்த முதுநிலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குநர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கான ஆசிரியர் தேர்வு தேதி மாற்றம். குரூப் டூ தேர்வு அதே நாளில் நடைபெறவிருப்பதால் விரைவில் மாற்றுத் தேதி அறிவிக்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததால் தான் ஏர் இந்தியா விமானம் உருக்குலைந்ததாக விசாரணை அறிக்கையில் தகவல். முழுமையான விசாரணை அறிக்கை வர இன்னும் ஆறு மாதங்கள் ஆகலாம் என விபத்து குறித்து விசாரிக்கும் புலனாய்வு அமைப்பு அறிவிப்பு. சென்னையில் ஒரே நாளில் வெள்ளி விலை கிலோவுக்கு நான்காயிரம் ரூபாய் உயர்வு. தங்கம் விலையும் சவரனுக்கு ஐநூற்று இருபது ரூபாய் அதிகரிப்பு. தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி இல்லை என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தமிழ்நாடு என்றைக்கும் தலைவணங்காது என்று திட்டவட்டம். தொகுதி வரையறை குறித்த அறிவிப்பே வராத போது எவ்வாறு கருத்து கூறுவது என முதல்வர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. பாஜகவை பார்த்து அதிமுக நடுங்கவில்லை என்றும் ரெய்டு வரும் என முதலமைச்சரும் அமைச்சர்களும் தான் நடுங்குவதாகவும் விழுப்புரம் பரப்புரை பயணத்தில் பேச்சு. அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு தமிழக வெற்றிக் கழகம் நாளை போராட்டம் நடத்த காவல்துறை அனுமதி. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல். அனுபவசாலிகள் இல்லாத கட்சி தேராது. பழைய மாணவர்களை சமாளிப்பது கஷ்டம் என தான் பேசியது சர்ச்சையான நிலையில் சுமார் ஓராண்டுக்கு பின் நடிகர் ரஜினிகாந்த் விளக்கம்.
ஓல்டுன்னு சொன்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸு, ஓல்டு பீப்புள் அவங்கெல்லாம் தூண்கள், அவங்கெல்லாம் ஃபவுண்டேஷன். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஓல்டு this thing இல்லைன்னு சொன்னால் எந்த இயக்கமும் எந்த பார்ட்டியும் வந்து அவ்வளோ this thing தேராது. அது தூண்கள் மட்டும் இல்லை, சிகரம் கூட.
எழுபத்தைந்து வயதானால் அரசியலிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று மோகன் பகவத் பேசியதாக வெளியான தகவல் தவறு. சர்ச்சையான நிலையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு விளக்கம். யுனெஸ்கோவின் உலக புராதன சின்னங்கள் பட்டியலில் இடம்பெற்ற செஞ்சிக்கோட்டை மராத்திய மன்னர்களின் ராணுவ முகாம்களை உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்க வேண்டும் என்ற மத்திய அரசின் பரிந்துரை ஏற்பு. தனது முகநூல் எக்ஸ்தள கணக்குகள் ஹேக் செய்யப்பட்டதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. நடவடிக்கை கோரி டிஜிபி அலுவலகத்தில் புகார். கடலூர் மாவட்டத்தில் பள்ளி வேன் விபத்துக்குள்ளான பகுதியில் கேட்டை மூடவில்லை என ஸ்டேஷன் மாஸ்டரிடம் கூறிய கேட் கீப்பர். ரயில்வேயின் தானியங்கி வாய்ஸ் ரெக்கார்டரில் இந்த பேச்சு பதிவாகியிருப்பதாக புலனாய்வு குழு தகவல். பும்ராவின் ஐந்து விக்கெட்டால் மூன்றாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்றி எண்பத்தி ஏழு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது இங்கிலாந்து. இந்திய அணி மூன்று விக்கெட்டுக்கு நூற்று நாற்பத்தைந்து ரன்கள் எடுத்துள்ள நிலையில் இங்கிலாந்தை விட இருநூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் பின்தங்கியுள்ளது. திருமலா பால் நிறுவன மேலாளர் நவீன் தற்கொலை விவகாரத்தில் விசாரணை வளையத்திற்குள் காவல்துறை துணை ஆணையர் பாண்டியராஜன் கொண்டு வரப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கி வரும் இந்த பாண்டியராஜனின் பின்னணியை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆந்திராவைச் சேர்ந்த நவீன் பொலினேனி சென்னை புழல் அருகே வசித்து வந்தார். இவர் சென்னையில் உள்ள திருமலா பால் நிறுவனத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளாக கருவூல மேலாளராக பணியாற்றினார். இவர் அந்த நிறுவனத்தில் நாற்பது கோடி ரூபாயை கையாடல் செய்ததாக கொளத்தூர் துணை ஆணையர் அலுவலகத்தில் பால் நிறுவனம் தரப்பில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்படாத நிலையில் துணை ஆணையர் பாண்டியராஜன் உத்தரவின் பேரில் மாதவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயபாஸ்கர் இந்த புகாரை விசாரித்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. விசாரணைக்காக நவீனை காவல்துறையினர் அழைத்திருந்த நிலையில் அவர் கடந்த ஒன்பதாம் தேதி தனது வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். முன்னதாக கையாடல் குறித்து தனது சகோதரி உடன் பணிபுரிந்தவர்களுக்கு இமெயில் மூலம் விளக்கமளித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதில் கையாடல் செய்த ஐந்து கோடி ரூபாயை நிறுவனத்திடம் திரும்ப கொடுத்து விட்டதாகவும், கையாடல் பணத்தில் பங்கு கேட்டு நிறுவனத்தைச் சேர்ந்த இரண்டு உயர் அதிகாரிகள் மிரட்டியதாகவும், காவல்துறையினர் மூலம் அச்சுறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் தற்கொலை முடிவை எடுப்பதாக நவீன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நவீன் தற்கொலை செய்து கொண்டாரா அல்லது கொலை செய்யப்பட்டாரா என்ற சந்தேகம் வலுத்துள்ளது. நவீனின் உடல் மீட்கப்பட்ட போது கைகள் கட்டப்பட்டு தூக்கில் தொங்கிய நிலையில் இருந்ததாக எஃப்ஐஆரில் கூறப்பட்டிருக்கிறது. நவீனின் தற்கொலைக்கு காவல்துறையினர் கொடுத்த அழுத்தமும் காரணமா என சந்தேகங்கள் நீண்டுள்ளன.
இந்நிலையில் கொளத்தூர் துணை ஆணையர் பாண்டியராஜனை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு வரவழைத்து ஆணையர் அருண் விசாரித்துள்ளார். தொடர்ந்து சட்டவிரோதமாக இந்த புகாரை விசாரித்ததாக மாதவரம் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் விஜயபாஸ்கர் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக விசாரித்த அறிக்கை அளிக்க சென்னை மேற்கு மண்டல காவல் இணை ஆணையர் திஷா மிட்டலுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் சர்ச்சையாக மாற காரணமாக இருந்ததாக கூறப்படும் துணை ஆணையர் பாண்டியராஜன் ஏற்கனவே பல சர்ச்சைகளில் சிக்கியவர் என்பதே அவரது பின்னணியாக உள்ளது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் திருப்பூரில் ஏடிஎஸ்பியாக இருந்த பாண்டியராஜன் டாஸ்மாக் கடைக்கு எதிராக போராட்டம் நடத்திய பெண்களை கன்னத்தில் அறைந்து விரட்டி அடித்தவர். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் கோவை மாவட்ட எஸ்பியாக இருந்தபோது பொள்ளாச்சி பாலியல் குற்றத்தில் புகாரளித்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் அடையாளங்களை பொதுவெளியில் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியவர். நீதிமன்ற கண்டனத்திற்கு ஆளான பிறகு காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட அவர் அதே ஆண்டு ஜூன் மாதத்தில் கரூர் மாவட்ட எஸ்பியாக நியமிக்கப்பட்டார். கரூர் மாவட்டத்தின் எஸ்பியாக இருந்தபோது சிவில் வழக்கு ஒன்றில் பஞ்சாயத்து செய்ததாக இவர் மீது புகார் எழுந்தது. தற்போது திருமலா பால் நிறுவன மேலாளர் தற்கொலை விவகாரத்தில் சட்டவிரோத விசாரணை மேற்கொண்டதாக புகாரில் சிக்கியுள்ளார் பாண்டியராஜன். இந்த விவகாரத்தை தொடர்ந்து கொளத்தூர் துணை ஆணையர் பொறுப்பில் இருந்து பாண்டியராஜன் விடுவிக்கப்பட்டு காவல் ஆணையர் அலுவலகத்தில் ரிப்போர்ட் செய்ய காவல் ஆணையர் உத்தரவிட்ட நிலையில் பாண்டியராஜன் திடீரென விடுப்பெடுத்துள்ளார்.
எரிபொருள் வால்வ் திடீரென ஆஃப் ஆகி என்ஜின்கள் செயலிழந்ததே அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்துக்கு காரணம் என முதற்கட்ட விசாரணை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டையே அதிர்ச்சிக்குள் உறைய வைத்த அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து குறித்த முதற்கட்ட அறிக்கை வெளியாகியுள்ளது. ஜூன் பன்னிரெண்டாம் தேதி அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் சற்று தொலைவில் பிஜே மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டிடத்தின் மீது மோதி வெடித்தது. இந்த துயர சம்பவத்தில் இருநூற்று நாற்பது பயணிகள் உட்பட இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்தனர். இந்தியாவில் நடந்த மிக மோசமான விமான விபத்தாக கருதப்படும் இது நிகழ்ந்து சரியாக ஒரு மாதம் ஆகும் நிலையில் முதல்கட்ட விசாரணை அறிக்கையை விமான விபத்து புலனாய்வு பிரிவு வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட சில வினாடிகளிலேயே என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்லும் வால்வு திடீரென ஆஃப் ஆனது குறித்து விமானிகள் பேசியது காக்பிட் குரல் பதிவில் இடம்பெற்றுள்ளது. ஒரு விமானி மற்றொரு விமானியிடம் எரிபொருள் செல்லும் வால்வை ஏன் அடைத்தீர்கள் என கேட்டுள்ளார். அதற்கு தான் அடைக்கவில்லை என மற்றொரு விமானி பதிலளித்துள்ளார். இரண்டு என்ஜின்களும் செயலிழக்கும் போது ராட் என்ற அமைப்பு மூலம் விமானத்தை அவசரமாக இயக்க முயற்சி நடந்துள்ளது. விமானிகளின் முயற்சியில் எரிபொருள் செல்லும் இரண்டு வால்வுகளும் மீண்டும் செயல்பட தொடங்கினாலும் ஒரு என்ஜின் மட்டுமே இயங்க தொடங்கிய நிலையில் வேகமும் உயரமும் விமானம் மேலே எழும்புவதை தடுத்து விபத்துக்கு வழிவகுத்ததாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
விமானம் வேகமாக தரையிறங்குவதை உணர்ந்து விமானிகளில் ஒருவர் மேடே எச்சரிக்கை விடுத்ததை அடுத்து அது குறித்து விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையம் விசாரிப்பதற்குள் விமானம் விபத்துக்குள்ளானது தெரிய வந்துள்ளது. விமானம் பறந்த பாதையின் அருகே பறவைகளின் நடமாட்டம் எதுவும் காணப்படவில்லை என்றும் விமான நிலைய சுற்றளவு சுவரை கடப்பதற்கு முன்பே விமானம் உயரத்தை இழக்க தொடங்கி புறப்பட்ட முப்பத்தி இரண்டு வினாடிகளில் விபத்துக்குள்ளானது என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டடங்கள் மீது விழுந்து தீப்பிடித்ததே விமானம் முற்றிலும் உருக்குலைய காரணம் என்றும் அறிக்கை கூறுகிறது. கடும் சேதமடைந்த கருப்பு பெட்டியை அமெரிக்காவுக்கு எடுத்துச் செல்லாமலேயே டெல்லியிலேயே வைத்து தரவுகளை சேகரித்துள்ளனர். நாடாளுமன்ற குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்ட முதற்கட்ட அறிக்கை வெளியான நிலையில் விசாரணை தொடரும் என்றும் முழுமையான அறிக்கை பெற இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் என்றும் விமான விபத்து குறித்த புலனாய்வு அமைப்பு கூறியுள்ளது. மேலும் விமானத்தை உருவாக்கிய போயிங் நிறுவனம் மற்றும் என்ஜினை தயாரித்த ஜெனரல் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் மீது எந்த நடவடிக்கைக்கும் பரிந்துரைக்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே விசாரணைக்கு தொடர்ந்து முழுமையாக ஒத்துழைப்பதாக ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. விசாரணையின் தீவிரமான தன்மையை கருத்தில் கொண்டு குறிப்பிட்ட விவரங்கள் குறித்து தங்களால் கருத்து தெரிவிக்க முடியவில்லை என்றும் தெரிவித்துள்ளது.